Hi friends, welcome to Priyamalai channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ரெசிபி வீடியோ தான். மொச்சக்கொட்டை குழம்பு இருக்குங்க. மொச்சப்பயிர் குழம்பு வந்துட்டு கருவாடு போட்டு வைக்கிறது தான் பார்க்க போகிறீங்க. அது நான் என் ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்றது வாங்க நான் சொல்கிறேன். மொச்சையை வந்துட்டு நான் நைட்டே ஊற போட்டேன். ஊற போட்டு வேக வச்சாச்சு. வேக வச்சதுக்கப்புறம் கருவாடு, இந்த கருவாடு தான் போடுறேன், துண்டை கருவாடு தான் போடுறேன். இதுதான் வந்துட்டு கரையாது, அதனால் இந்த கருவாடு 2 பேக்கெட் வாங்கியிருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை, புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். தேங்காய் நம்ம அரைச்சி ஊற்ற போகிறோம். அப்புறம் பசங்களுக்கு வந்துட்டு ஸ்கூலுக்கு சாப்பாடுக்கு வந்துட்டு சோயா சாப்பாடு தான் செய்ய போகிறோம். ஒன் பாட் தாளிச்ச சாப்பாடு தானே கொடுப்போம். அதனால் சோயா வந்துட்டு இது எப்படி செய்யணும்னா, எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம்லாம் போட்டு நம்ம எப்பயும் போல் தாளிப்போம் இல்லையா, லெமன் சாப்பாடு இந்த மாதிரி தாளிப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக தக்காளி வெங்காயம் தான் தாளிப்புக்கு வந்து தக்காளி வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டு சோயாவை முன்னாடியே சுடுதண்ணில் ஊற வச்சிருவேன். ஊற வச்சு அதையும் நல்லா சின்ன சின்னதாக, சின்ன சோயா இருந்தால் போட்டுக்காங்க, எனக்கு பெருசு இருந்ததுனால அது நல்லா பிச்சு பிச்சு போட்டேன். போட்டு நல்லா உப்பு போட்டு வெந்ததுக்கப்புறம் சிக்கன் பொடியை போட்டு இறக்கிட்டு சாப்பாடு போட்டு பெசரி கொடுத்து விட்டோம்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குருவாங்க. அப்புறம் happy birthday.
Thank you.
Thank you. இன்னைக்கு மலைச்சாமி அவர்களுக்கு பர்த்டே, பிறந்த நாள் விஷ் பண்ணிடுங்க. அப்புறம் அவங்களுக்கு ஸ்பெஷலாக வந்துட்டு பால் பாயாசம் பண்ணியிருக்கேன், பண்ணி முடிச்சிட்டேன். அப்புறம் பச்சை மொச்சை குழம்புக்கு, பச்சை மொச்சை தான் வருது, மொச்சை பயிர் குழம்புக்கு வந்துட்டு முட்டை சைடிஷ் வந்து முட்டை வேக வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அதையும் நம்ம சைடில் பண்ணிடலாம். இப்போ வந்து மொச்சப்பயிர் வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இருங்க முட்டையை வேக வச்சிடலாம். பயிர் வந்துட்டு நைட்டே வந்து ஊற போட்டுருங்க. ஊற போட்டிங்கன்னா வறுத்து போட்டால் வேகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். குக்கரில் வச்சா ஒரு 10-12 விசில்னாலும் விடணும். நான் வந்துட்டு நைட்டே ஊற வச்சுருவேன். எதுக்கு ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு நைட்டே ஊற வச்சுருவேன். ஊற வச்சு இப்போ வெந்துருச்சு. உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ வந்து அடுத்து என்ன பண்ண போகிறேன்னா புளிக்கரைசல் தான் ஊற்ற போகிறேன். புளி ஊற்றியாச்சு. அப்புறம் குழம்பு பொடி வேறு அரைக்கணும், குழம்பு மசாலா தூள். அவ்வளோதான். இது நக்கிட்டோம். நல்லா இப்போ மிளகாத்தூள் போட்டிருக்கோம் இல்லையா, மிளகாத்தூளும் புளிக்கரைசலும் போட்டிருக்கோம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு அப்புறம் வெங்காயம் அதெல்லாம் தாளித்து கொட்டுறது தான். அப்புறம் கருவாடை வந்துட்டு இறக்க டைமில் போடுறது தான். தேங்காய் வந்துட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. நான் தேய்ச்சிக்கிறேன்.
அப்படியே போட்டு கிளறி கொடுத்தோம்னா சாப்பாடு சூப்பராக சாப்பிட்டுக்குருவாங்க.
என்ன இது?
குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்துட்டு நல்லெண்ணெயில் தான் நான் தாளிப்பேன். கடுகு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இங்கே வந்துட்டு இப்போ வந்துட்டு மசாலாத்தூள் போட்டோம்னா குழம்பு மசாலாத்தூள் இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் ஊற்றிடலாம்.
என்ன?
கருவேப்பிலை போட்டுடலாம். தான் ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ நம்ம வந்துட்டு இதில் தேங்காய் போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்துட்டு கருவாடு போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ தாளிச்சு கட்டிடலாம்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
கருவாடு போட்ட குழம்பு செமையாக ரெடி ஆயிடுச்சு. வச்சுருக்கேன். ஏன்னா தம்பிங்க தாளிச்சு சாப்பாடு கொண்டு போயிட்டாங்க, அதனால் அளவாக தான் வச்சுருக்கேன். இப்போ அப்பளம் பொரிச்சிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ குளிச்சு பாருங்கள், குழம்பு நல்லா கருவாடு, இந்த கருவாடு உடையவே இல்லை பார்த்தீங்களா? அந்த கருவாடு உடையவே உடையாது. அதனால தான் இந்த கருவாடு வாங்கி போடுறது. துண்டை கருவாடுன்னு சொல்லுவாங்க. குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால், இதுக்கு என்ன காம்பினேஷன் வச்சு சாப்பிட்டு நல்லா இருக்குன்னா, சாப்பாடு லஞ்ச்லாம் கட்டியாச்சு. கேட்குறாங்க பாத்திரத்தில் சாப்பாடு கொஞ்சமாக இருக்குது கொஞ்சமாக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணுவேன்னா ஹாட் பாக்ஸில் கொட்டிடுவேன். கொட்டிட்டு மிச்சம் இருக்கிற மட்டும்தான் பாத்திரத்தில் இருக்கும். அதனால் உங்களுக்கு எடுக்கிறப்ப கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். சாப்பாடு வந்து ஹாட் பாக்ஸில் மாற்றி வச்சுருவேன். பாருங்க, செம்மையாக இருக்கும் குழம்பு. இதுக்கு ஒரு முட்டை, அப்பளம் வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி மலையோட பர்த்டேக்கு ஸ்பெஷலாக பண்ண பாயசம், பால் பாயசம்.
பாயாசம். இதெல்லாம் சாப்பாடு.
சாப்பாடு மிச்சம், சோயா சாப்பாடு மிச்சம். இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷலு. நீங்களும் இதேமாரி கருவாட்டில் போட்டு வச்சு சமைச்சு பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் கேட்டிருந்தாங்க ஏன் அந்த மாதிரி போட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே நிறைய பேர் லைஃப்பில் நடக்கிறதா நான் சொல்லியிருக்கேன்.
கருப்பாக தெரியுது.
நிறைய கருப்பாக தெரியுதா?
ஆ ஆ.
நிறைய பேர் லைஃப்பில் நடக்கிறதா சொல்லியிருக்கேன். அதனால தான் நான் சொன்னேன். மற்றபடி என் லைஃப்பில் அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, அடி வாங்கிட்டு தான் இருக்கோம் இன்ன வரைக்குமே. அந்த மாதிரி சுற்றி உள்ளவங்களாம் அந்த மாதிரி இருக்காங்க. அதனால தான் உங்கள் லைஃப்லேயும் இந்த மாதிரி நடக்குதான்னு சொல்லிட்டு தான் நான் கேட்டேன், வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.